உனக்கு அதிகாரம் இருந்தால் ஏழைகளின் மேம்பாட்டுக்காக பயன்படுத்து. அந்த கருத்தை சொல்ற படம் தான் சிறை. நீங்க கண்டிப்பா சிறை படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கு. சிறை படம் டீம் ஒர்க் மாஸ்மா.
நடிகர் விக்ரம் பிரபு நடித்த டானாக்காரன் திரைப்படம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்ற நிலையில் இந்த படத்தின் இயக்குனர் தமிழ் அவர்கள் கதை எழுத சுரேஷ் ராஜகுமார் இயக்கத்தில் தற்போது உருவாகியுள்ள படம் சிறை. இந்த திரைப்படம் வருகின்ற டிசம்பர் 25ஆம் தேதி திரையரங்கில் வெளியாகும் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த படம் வெளியாவதற்கு முன்பே பல்வேறு விதமான பாசிட்டிவ் விமர்சனங்களை பெற்று வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இந்த படம் தற்போது திரையரங்குகளில் வெளியாகி சினிமா பிரபலங்கள் முதல் ரசிகர்கள் வரை பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகிறார்கள். அதாவது இது சிறைக்குள் நடக்கும் ஒரு காவலர் மற்றும் கைதிக்கும் இடையேயான தொடர்பை அடிப்படையாக கொண்ட இந்த படத்தில் விக்ரம் பிரபு அவர்கள் எப்போதும் போல நடிப்பில் அசத்தியுள்ளார். இந்த நிலையில் சிறை திரைப்படத்திற்காக சிறுவர் ஒருவர் வெளியிட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் கவனம் ஈர்த்து வருகிறது. மேலும் சிறுவன் வெளியிட்ட வீடியோவின் கேப்ஷனில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது: மனுஷனா மனுஷனா பாருங்க, எங்கடா இருக்கு ஜாதி மதம், ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு கருத்தை பதிவு செய்திருக்கிறது, கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம், குழந்தைகள் மனதில் நல்ல எண்ணங்களை விதைத்த சிறை டீமுக்கு நன்றிகளும் பாராட்டுகளும் என அவர் தெரிவித்துள்ளார்.